தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. ஸோ ரொம்பவுமே மன வருத்தமான ஒரு செயல். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மட்டும் கிடையாது, நம்மளை போல எத்தனையோ இளைஞர்கள் எத்தனையோ பேர் இன்னமும் வரலாற்றை எப்படியாச்சும் காப்பாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில இன்னைக்கு ஒருத்தர் வரலாற்றை அழிக்கிறதுக்காக சில உருட்டுகளை உருட்டிக்கிட்டு இருக்காரு. அது என்ன மாதிரியான உருட்டு, அது எந்த அளவுக்கு உருட்டு அப்படிங்கிறத நான் சொல்றேன். அப்போ உண்மையான வரலாறு என்ன, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வணக்கம் நண்பா, என்னோட பேர் கலீஸ். வீடியோக்குள்ளே போகலாம். சரிங்க, இவர் பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரவீன் மோகன். இவர் என்ன மாதிரியான உருட்டுக்களை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் அந்த வீடியோ எடுத்து பேக்ரவுண்டில் போட முடியாது. ஏன்னா இவர் காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் அவரோட சேனலை இதில் ஆட் பண்ணுறேன். போய் அவர் என்ன மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பேசுகிறேன் அப்படிங்கிறத கவனிச்சு பாருங்கள். இதில் ஏகப்பட்ட வீடியோக்களில் ஏகப்பட்ட உருட்டுகளை உருட்டியிருக்காரு. அதில் மிக முக்கியமான உருட்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம். பொதுவாக ஒரு கட்டட அமைப்பு இருக்குது. அந்த கட்டட அமைப்பு யாருடையது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், அங்கே ஏதாச்சும் கல்வெட்டுகள் இருக்கா அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா அந்த கல்வெட்டை வச்சு தான் நம்மளுக்கு தெரியும் அந்த கல்வெட்டு எந்த காலகட்டத்தை சேர்ந்தது, எந்த மன்னனால் எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, சுத்தமாக அந்த இடத்துல எந்த ஒரு கல்வெட்டுமே இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவோம், அடுத்தபட்சமாக ஏதாச்சும் ஸ்டாச்சு, அதாவது ஏதாச்சும் சிலைகள் இருக்கா, சிற்பங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடுவோம். ஸோ அப்படி நம்ம தேடும்போது இப்போ ஒரு மீன் சின்னம் பொறிக்கப்பட்டிருந்தா நம்ம என்ன பண்ணுவோம், இது வந்து பாண்டியர்களுடைய ஆட்சிக்கு கீழே இருந்த ஒரு மண்டபமாக இருக்கும், இல்லை ஒரு பகுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கணிப்போம். ரெண்டாவது, புலி சின்னம் இருந்தால் என்ன பண்ணுவோம், சரி இது வந்து சோழர்கள் காலத்தில் இருந்ததுப்பா. வில் சின்னம் இருந்தால் என்ன பண்ணுவோம், இது வந்து சேரர்கள் காலத்தில் கட்டினதுப்பா, அவங்களுடைய ஆட்சி கீழே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொருத்தவங்களுடைய சிற்ப சின்னங்களை வைத்து சொல்லுவோம். இதுதான் வரலாற்றை கண்டுபிடிப்பதற்கான வழி. இது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இங்கே பிரவீன் மோகன் இருக்கார்ல, அவர் வரலாற்றை எப்படி கண்டுபிடிப்பார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு இடத்துக்கு போவார், அங்கே போய் அங்கே உள்ள சிலைகளை வந்து தேடுவார். தேடிட்டு ஒரு மீன் சின்னம் இருக்கு அப்படின்னு வச்சுப்போமே, மீன் சின்னம் இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், மீன் சின்னம் பாண்டியர்களுக்குடையது, ஸோ உடனே இது வந்து பாண்டியர் காலகட்டத்தில் இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து வரலாற்றில் வந்து சொல்லுவோம். ஆனால் அவர் என்ன பண்ணுவார், அந்த மீன் சின்னத்தை தனியாக எடுத்து பார்ப்பாரு. அந்த மீனுக்கு எப்படி வால் போயிருக்குன்னு பார்ப்பாரு. அப்போ அந்த மீனுக்கு அவராக ஒரு பேரை வைப்பாரு. பேரை வச்சுட்டு இந்த மாதிரியான மீன்கள் இந்த பகுதியில் அதிகமாக பிடிச்சிருக்காங்க மீனவர்கள் அப்படின்னு சொல்லுவார். இன்னொரு ஒரு விஷயத்தை நம்ம கூர்ந்து கவனிச்சோம் அப்படின்னா, அந்த பகுதியில் கடலே இருந்திருக்காது, ஏன் ஆறு கூட பெருசாக இருந்திருக்காது. சரி, ஆறே இருந்தாலும் கூட ஆற்றில் இல்லாத மீன்களை பற்றி அவர் ரிசர்ச் பண்ணி இந்த மாதிரியான மீன்களை இங்கே உள்ள மக்கள் அதிகமாக பிடிச்சிருக்காங்க, அதனால தான் இங்கே இந்த கட்டடத்தில் மீன்களை வந்து வரைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுவார். ஒவ்வொரு இடத்துக்கா போவார், ஒவ்வொரு மீன்களையும் பார்ப்பார். இந்த மாதிரியான மீன் இருந்திருக்கு, இதுக்கு பேர் இது, இந்த மாதிரியான மீன் இருந்திருக்கு, இதுக்கு பேர் இதுன்னு சொல்லிட்டு அவராக ஒரு பேரை வச்சு அந்த மீனுக்கு ஒரு டீட்டெயில் சொல்லுவார். என்ன சொல்லுவாருன்னா, நான் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு இமேஜை காமிக்கிறேன் பாருங்க. இதில் வாழை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஒரு மாதிரியாக வளைஞ்சு போயிருக்கு. இந்த வளைஞ்சு போயிற வாளுக்கு மட்டுமே அவர் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் டீட்டெயில் சொல்லுவார். இந்த மீனுக்கு வால் இப்படி வளைஞ்சு போயிருக்கு, ஸோ மீனவர்கள் இதை வந்து சமைச்சு சாப்பிட்ருக்க மாட்டாங்க, இதை வந்து வளர்த்துருப்பாங்க, புது வகையான மீனாக இருக்குது, இது வரலும் நம்ம பார்க்கல அப்படிம்பாரு. அப்படி இல்லாத பட்சத்துக்கு இந்த மாதிரியான மீன்களை பற்றி நான் பல ஆய்வாளர்கள்ட்ட கேட்டேன், கடலுக்கு போகிறவங்ககிட்ட கேட்டேன், இந்த மாதிரியான மீன்களை இல்லை, இது வந்து அழிஞ்சு போன ஒரு உயிரினம். ஸோ இது அழிஞ்சு போயிடணும் தெரிஞ்ச நம்மளுடைய முன்னோர்கள் இந்த மீனை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிற்பமாக இந்த மண்டபத்தில் செதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுவார். ஸோ இப்படி ஏகப்பட்ட உருட்டுகளை உருட்டிட்டு வராரு. இது உண்மையிலுமே அவர் தெரிஞ்சுதான் பண்ணுறாரா இல்லை நம்ம தமிழர்களுடைய வரலாற்றை அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் பண்ணுறாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு அந்த வீடியோ பார்க்கும்போது செம இரிட்டேட்டிங் ஆச்சு. வரலாற்றை நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இந்த வீடியோவை நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சில உருட்டு மன்னர்கள்ட்ட இருந்து வரலாற்றை காப்பாற்றலாம் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லி தயவு செய்து அதிகமாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி.